தொடரும் தியேட்டர் மரணங்கள், திருந்தாத ஜென்மங்கள், மக்களுக்கு யார் புத்தி சொல்வது? சினிமா என்பது அனைவருக்கும் ஒரு பொழுதுபோக்கு சாதனம்தான், இது வாழ்க்கை கிடையாது. இதை மறந்துவிட்டு சினிமாவை கொண்டாடும் ரசிகர்கள் எவ்வளவு துன்பங்களை அனுபவிக்கிறார்கள் தெரியுமா? நிறைய பேருக்கு தன் அபிமான நடிகரின் புதிய திரைப்படம் வெளியானால் முதல் நாள் காட்சிதான் அவர்களுக்கு வாழ்க்கையில் முக்கியமான அங்கமாக இருக்கிறது. அபிமான நடிகர்கள் நடித்த படத்தை பார்த்தே ஆக வேண்டும் என சிலர் துடிக்கிறார்கள். அப்படியான துடிப்பு அவர்களது வாழ்க்கை துடிப்பை நிறுத்திவிடுகிறது. கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பொங்கலுக்கு வெளிவந்த அஜித்தின் துணிவு படத்தை முதல் நாள் காட்சியாக அதிகாலையில் சென்னை கோயம்பேட்டில் உள்ள ஒரு தியேட்டரில் படம் பார்க்க வந்தார் இளைஞர் ஒருவர். ஆர்வ மிகுதியில் லாரி மீது நடனமாடிக் கொண்டிருந்தவர் கீழே தவறி விழுந்து அகால மரணம் அடைந்தார். அதன் பின்பு தமிழகத்தில் அதிகாலை காட்சிகளுக்கு அரசு அனுமதி வழங்குவதை நிறுத்திவிட்டது. இருந்தாலும் சில நடிகர்களின் ரசிகர்கள் அதிகாலை காட்சி வேண்டும் என துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்று சென்னையில் ஒரு உயிர் பலியை வாங்கிய முதல் நாள் காட்சி ஹைதராபாத்தில் நடந்த இன்னொரு விஷயம் மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது. அல்லு அர்ஜுன் நடித்து இன்று வெளியான புஷ்பா டூ படத்தின் பிரீமியர் காட்சி நேற்று ஹைதராபாத்தில் நடந்தது. அளவுக்கு அதிகமான கூட்டம் வந்ததால் போலீசாரும் தடியடி நடத்தியிருக்கிறார்கள். அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி ஒன்பது வயது பெண் ஒருவர் அகால மரணம் அடைந்திருக்கிறார். கணவர் மற்றும் தன்னுடைய இரண்டு குழந்தைகளுடன் படம் பார்க்க சென்றிருக்கிறார் அந்த பெண். குழந்தைகள் இருவரும் நெரிசலில் சிக்கி காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இத்தனை ஆயிரம் மக்கள் கூடும் இடத்திற்கு பச்சை குழந்தைகளை கூட்டி வருவது தப்பு என்று அவர்களுக்கு தெரியவில்லை. என்ன பெரிய ரசிகராக இருக்க போகிறார்கள்? தனக்கு பிடித்த நடிகரின் படத்தை இரண்டு மூன்று நாட்கள் கழித்து பார்த்தால் என்ன குறைந்து விடப் போகிறது? குழந்தைகளையும் கூட்டத்தில் அழைத்து வந்து சென்ற அந்த பெண்ணுக்கு அறிவிருக்கிறதா? அந்த கணவருக்கு தான் புத்தி இருக்கிறதா? இதுபோல் செய்ய அவர்களுக்கு எப்படி மனம் வந்தது? இதனால் அப்பாவி உயிரை அளவு இழந்திருக்கிறார்கள். தமிழகத்தில் முதல் நாள் காட்சிக்கு பல சமூக ஆர்வலர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். தமிழக அரசும் அதன் பின் அப்படியான காட்சிகளுக்கு அனுமதி தருவதை நிறுத்திவிட்டது. தற்போது ஆந்திர அரசு அனுமதி வழங்கிய பிரீமியர் காட்சிகள் குறித்தும் சர்ச்சை எழுந்திருக்கிறது. இத்தனைக்கும் நேற்று கூட்ட நெரிசல் ஏற்பட்ட அந்த தியேட்டரில் அப்போது அல்லு அர்ஜுன் படம் பார்க்க சென்றிருக்கிறார். அவர் அங்கு வந்ததாலும் இப்படி நெரிசல் ஏற்பட்டது என சொல்லியிருக்கிறார்கள். ஆந்திர அரசு இனி இது போன்ற பிரீமியர் காட்சிகளுக்கும் அதிகாலை காட்சிகளுக்கும் அனுமதி வழங்கக்கூடாது என்றும், தமிழகத்தில் உள்ளது போல காலை ஒன்பது மணிக்கு மட்டுமே காட்சிகளை ஆரம்பிக்க வேண்டும் என குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். விருப்பமான நடிகர்கள், பிரியமான நடிகர்கள், அன்பான நடிகர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், பொறுமையாக படம் பாருங்கள். அப்படி பார்க்க போனால் தனியாக போங்கள். கூட்டத்தை சமாளிக்க முடிந்தால் போங்கள். பச்சை குழந்தைகளை இழுத்துக்கொண்டு, பெண்களை இழுத்துக்கொண்டு போகாதீர்கள். அனாவசியமாக பறிப்போனது அந்த பெண்ணின் உயிர். அந்த சிறு குழந்தைகள் எந்தவித பாதிப்புமின்றி நலமுடன் வீடு திரும்ப வேண்டும் என்பதே அனைவரின் ஆசையும் கூட. இருப்பினும் இறந்த அந்த ஆன்மாவிற்கு நாம் சாந்தி அடைய சொல்லி பிரார்த்திப்போம்.